அப்படியே சார்ஜ் ஒயர் மாதிரி
என்னடி ஒரு மார்க்கமாவே இருக்கு. என்ன ட்ரெஸ் இதெல்லாம்? எல்லாம் எல்லாம் தெரியும்.
இன்னைக்கு என்ன டே தெரியுமா? நம்ம ரெண்டு பேருக்கும்
என்ன எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், எந்திரிச்சு அந்த பக்கம் ஓடுன்ட்டேன். என்ன திடீர்னு கிஸ்லாம், ஐயோ எப்பயுமே நான் எப்பயுமே நான் பண்ணுவேன்.
அப்படின்ற அதெல்லாம் நீ பண்ணக்கூடாது, வேலை பாரு.
நீ ஏய் ஏய் நவ்வ கிளம்பி போயேன்.
எப்படி எப்படி எப்படி?
எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருது நீ இந்த மாதிரிலாம் பண்ணும் போது. ஏய் ஏய் நீ இப்போ நான் கொடுக்கட்டும், நான் கொடுக்குறேன்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்க தான் உங்க குட்டி, நான் தான் உங்க Angel. குட்டி வந்து வேலைக்கு போயிருக்காங்க. ஸோ வர நேரம் டைம் ஆயிடுச்சு. ஸோ வரும்போது நம்ம வந்து இன்னைக்கு ஒரு ப்ராங்க் வீடியோ எடுக்கலான் இருக்கேன். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்ன ப்ராங்க்னா romance prank, hug prank, kiss prank இப்படின்னு நிறைய கேட்டுக்கிட்டே இருந்தீங்களா? ஆல்ரெடி நான் ரொமான்ஸ் ப்ராங்க் போட்டுட்டேன். ஓகே, ரொமான்ஸ் ப்ராங்க் நம்ம போட்டாச்சு. ஆனால் கிஸ் ப்ராங்க் நிறைய பேர் ஏஞ்சலக்கா நீங்கள் பண்ணுங்க, ஏஞ்சலக்கா நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க. அக் ப்ராங்க்கும் இன்னும் கேட்குறீங்க. சரி, நம்ம ரொமான்ஸ் ப்ராங்க்கும் அக் ப்ராங்க்கும் ஒரே மாதிரி இருக்கனால கிஸ் ப்ராங்க் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்னைக்கு கிஸ் ப்ராங்க் பண்ண போகிறேன். ஸோ அவங்களுக்கு நான் இன்னைக்கு ஃபுல்லாக முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறேன்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஃபுல்லாக இல்லை, வீடியோ முடிகிற வரைக்கும் என்ன பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் வந்து எனக்கு தான் வந்து இந்த முத்தம் கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது, நச்சு நச்சு இதெல்லாம் வந்து பிடிக்காது. குட்டியெல்லாம் வந்து முத்தம் கொடுக்குறேன்னா சிரிப்பாங்க, வெக்கப்படுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இது ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எனக்கும் இல்லாமல் இவன் ஏன் கொடுக்குறான் அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்கன்னு ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது. ஸோ எப்படி போக போகுதுன்னு தெரியல, பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ள போய் வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, அவங்க வர டைம் தான். ஸோ வந்து அப்போ கால் பண்ண 1 hour ஆச்சு, வந்துடுவேன் இந்த டைமுக்குன்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். சொன்னால் டைமுக்கு ஏற்ற மாதிரி வந்துடுவாங்க குட்டி அப்படி தான். ஸோ அதனால் நான் வந்து கிளம்பிட்டு இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறது, கிளம்பி குளிச்சுட்டு அப்படியே தலைலாம் வாரிட்டு லிப்ஸ்டிக்லாம் போட்டுட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கோம். வரட்டும், என்ன நடக்கும்ன்றதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம கொடுக்குற முத்தத்தில் என்ன நடக்கும் போகுதுன்றதை அப்படியே வந்து பாருங்க. இப்போ வருவாங்க தெரியல, பார்க்கலாம்.
வேற இருக்கு. கிளம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு போகலாமா?
ஆ, ஏதோ வேலை இருக்கு போல, அவங்களுக்கு துணி துவைக்கிற வேலை இருக்கான். சரி துவைச்சு முடிச்சிட்டோன்னே வாங்க பேசுறேன் அப்படின்னா.
போலாம்
ஆ? தண்ணி குடு, தண்ணி குடு.
போலாம் வா, அதான் டைம் ஆகுதுல்ல. அதான்
ஐஸ் வாட்டர் குடிக்கணும் குடிக்கணும். அப்பம்மா
எதுக்கு ஐஸ் வாட்டரு? நார்மல் வாட்டர் குடிக்க வேண்டியதானே?
வந்தோடனே நான் ஆரம்பிச்சிருவியா? உட்காரு கொஞ்ச நேரம்.
டிவி பார்க்க போறேன்னா உனக்கு.
அப்படியே போட்டுக்குவேன் டிவியை.
ஏய் உனக்கு என்னடி டயர்டாக இருக்கிற எனக்கு தான் தெரியும். நான் டிவி பார்த்துட்டே இருந்தாலும் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும். சரி அது வரைக்கும்
ம் வா.
லேப்டாப் ஆச்சு நோண்டட்டா?
சரி வா உட்காரு.
லேப்டாப் நோண்டாமலே அப்படியே கிடக்குது.
நேற்று எடுத்த ஃபோட்டோஸ்லாம் அதில் இறக்கி வை.
சிஸ்டம் எதுக்கு அப்போ வச்சிருக்கேன்? சும்மா வச்சிருக்கிற?
அது என்னோட ப்ராப்பர்ட்டி.
என்னடி உனக்கு தனி எனக்கு தனியாக பிரித்து பிரித்து பேசுகிற, சாவச்சிருவேன். நம்ம ரெண்டு பேத்துக்குமே தான் அது.
நோ நோ நோ, அது எனக்கு, இது உனக்கு. டிவி எனக்கும் உனக்கும், அதுதான் நம்ம ரெண்டு பேருக்கான ப்ராப்பர்ட்டி.
என் தலையில தட்டி விடுற.
இங்க வா,
அது எப்படியே புதுசாக எது வந்தாலும் உனக்கு, பழசெல்லாம் எனக்கு.
பழசுதான் உனக்கு. இங்க வா,
நீடி சார்ஜ் இல்லையா? சார்ஜ் போட்டு வைக்க மாட்டியா?
சார்ஜ் இருக்கு.
சார்ஜ் இல்லை போலியே.
என்ன தாமத்து விட்ட?
நான் தான் உனக்கு இல்லையே.
சரி
சார்ஜ் இல்லை போல எனக்கு தெரிஞ்சு. ரீ நான் பார்த்துக்கிறேன். சார்ஜ் இல்லை போல, சார்ஜ் போடணும்டி.
இது நான் ஆன் பண்ணி தரேன். நான் தொட்டாலே போதும், அப்படியே சார்ஜ் ஒயர் மாதிரி
என்னடி ஒரு மார்க்கமாகவே இருக்கு. என்ன ட்ரெஸ் இதெல்லாம்?
Model dress.
சுபா ஒரே
எப்போ வேலைன்னு வந்த?
வந்துட்டேன்.
அதான் எப்போ?
தாண்டி வந்தேன், டயர்டாக
இப்போதான் வந்தேன்னு எனக்கு தெரியும். எப்போ முடிஞ்சது?
முடிஞ்சிச்சு, அப்படியே வந்தேன்.
நான் உன்னை வந்து என்ன பண்ண சொன்னேன்?
என்ன பண்ண சொன்னேன்?
என்ன நான் எப்பவுமே பண்ண சொல்லுவேன்? வந்த உடனே
வந்தானே என்ன பண்ண சொல்லுவ?
கை காலெல்லாம் கழுவிட்டு வர சொல்லுவேன், நான் மூஞ்சி கழுவிட்டு வர சொல்லுவேன். அப்படியே வந்து உட்கார்ற.
எல்லாம் பண்ணிட்டு தான் நீ வந்தேன். அப்படியே இது மறக்க சிஸ்டம். அதில் வேற சார்ஜ் வேற இல்லை போலடி.
ஏய் இருக்கு
என்னம்மா சார்ஜ் இல்லடி. இப்போ நான் தானே பார்த்தேன், சார்ஜ் இல்லை போல, போட்டு கூட வைக்க மாட்டேன்ற. வீட்டில் தானே இருக்கேன். சரி விடு, வேணாம் விடு.
சார்ஜ்
அது எதுக்கு போட்டு நோண்டிட்டு கிடக்குற?
இரு, வரும் பாரு இப்போ.
உன் கையை போட்டு அப்படியே பவர் இதுவானா?
ஆமா அப்படியே பாவு.
ஏய் பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு தான் அச்சு மூஞ்சி வச்சுருவேன். ஒரு டைம் ஆகுதா? கிளம்பலையா நீ? உட்காந்துட்டு இருக்கிற, ரெடி ஆகிட்டுல. ஐயோ டம்மு டும்முன்னு வேற உடையுது, உடஞ்சிட போகுதுடி.
இது ஏன் இங்க எல்லாம் உடஞ்சுதான் கிடக்கு?
இருடி போய் சார்ஜ் போட்டுக்கிறேன். ஏன்டி இவ்வளோ டவுனா வச்சிருக்க? சார்ஜ் போடாம வீட்டில் தானே இருக்கேன், இந்த வேலை கூட செய்ய மாட்டியா நீ?
இப்ப என்ன எழுந்து எழுந்து போய்கிட்டு இருக்க? ஒரு இடத்துல உட்கார முடியாதா?
சார்ஜ் போட்டுக்கலாம் இரு. எப்போ பாரு இப்படி சடவுன்லேயே வச்சான்னா கதை. என்ன
என்னன்னா உட்காரவே மாட்ற.
உட்கார்ந்தா என்ன சொல்ல போற?
ரெக்க கட்டி பறக்குதையா அண்ணாமலை பைக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கியா? ரெக்க கட்டி. சரி போய் மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு வாயேன் ஃப்ரெஷ்ஷா.
அமைதியா இரு.
நான் அப்படி இப்பதான் குளிச்சு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன் பாரு. பல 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 பல
அதுக்கு என்ன இப்ப என்ன நடக்க போகுது? ஃப்ரெஷ்ஷா வேற இருக்கணும்.
பல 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 பலனே பல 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 பலனே பல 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 பல.
இல்ல எனக்கு புரியல, என்ன நடக்கணும் இப்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுக்கு? என்ன நடக்க போகுது ஃப்ரெஷ்ஷா இருக்கணும்? நானு
ஏன் நடந்தாதான் ஃப்ரெஷ்ஷா இருக்கணுமா?
அமைதியா இருமோ, எனக்கே டயர்டா இருக்குது.
இல்லைன்னா மட்டும் எல்லாம் நடந்துரும். அதை சொல்லு.
எனக்கு ஏற்கனவே டயர்டா இருக்கு, நீ அமைதியா இரு. நானே வேற வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டா இருக்கேன்.
உனக்கு டயர்டா இருந்தா நானா?
ஸோ ஏ எதுக்குடி இங்கேயும் அங்கேயும் இழுத்துட்டே கிடக்குற?
இங்க வா, சீனா போடுவா அப்படியே. உன் மேலதான் அப்படியே இதுவா இருக்கு. நானாச்சும் குளிச்சேன்.
நாத்தடிக்குதுன்னா போய் இரு, வரேன் என் பக்கத்துல போ, தூரமாவே இரு.
சரி இங்க உட்காரு.
மோ
உனக்கு ஒண்ணு சொல்றேன், அதுக்கு தான் இங்க வாங்கினேன்.
என்ன சொல்ல போற?
லேப்டாப் பத்தி இப்போ ஒரு நியூ இது வந்திருக்கு, அப்டேட்.
ஏய் நீ குடும்பம் இங்க வைக்கலாம், நீ தேவையில்லாமலாம் பண்ணிட்டு இருந்தனா இப்ப நான் அச்சு மூஞ்ச வச்சிருவோம். நான் இங்க வை. அது சார்ஜ் கொஞ்ச நேரமாச்சு ஏற்றம் உர்றி விடு, கொஞ்ச நேரம் ஏற.
ம்
ஆ sorry D sorry D sorry D sorry. ஏறி விட்டுரு, ஆன் ஆயிடுச்சு, விட்டுரு உர்றி.
வந்துச்சு பாரு. ம் ம் நான் பண்ண மாதிரி பண்றியா?
என்னடி என்ன உனக்கு இப்ப பிரச்சனை?
இங்க பாரு. ம் இங்க என்ன பாரு, கண்ணை மட்டும் பாரு, கண்ணை மட்டும் பாரு.
ஒரு மார்க்கமா ட்ரெஸ் போட்டு ஒரு மார்க்கமா அலையிற, கண்ணை பாரு காதை பாருன்னுக்கிட்டு பைத்தியம் தான் முத்தி போயிருக்கிற போல.
ம் ம்
என்ன மென்டல் பிடிச்சிச்சா என்ன உனக்கு? ஆ ரைட்டு, மென்டல் தான் போல.
அந்த ரெண்டு பேக்ல எது நல்லா இருக்கு?
ஸோ ஸோ மோ அடிச்சிருவோம் மோ, இந்த மாதிரிலாம் பண்ணுனா நீ லிப்டிக் வேற ஒட்டுதுங்க பாரு.
அப்படியே ஒட்டிட்டால நான் சொல்றேன் இரு, எப்படி ஒட்டணும்?
ஏய் நவுரி பைத்தியமாடி நீ. விட்டு எப்படி ஒட்டிச்சாடி எனக்கு? இது பார்ப்போம். பின்ன உனக்கு திடீர்னு முத்த கித்தெல்லாம் கொடுக்குற ஏதோ அதிசயமா? அடுத்து ஏதாவது டார்கெட் ஏதாவது போடுறியோ, ஏதாவது கேக்கு?
நீ கூட நீ கூட
இல்ல
நான் கேட்டாதான் முத்தம் கொடுக்கணும் இந்த மாதிரி. ஸ்டாப்.
அடிக்காத,
உனக்கு முத்த தானே முத்த கொடுத்தா வாங்கிக்கோ. ஓவரா சீன் பண்ணி
ஏதோ டார்கெட். ஏய் டார்கெட், ஏய் நவுரு,
இப்படி திரும்பிதான் தொலைய வாயிலையா கொடுப்பாங்க. அப்படி பாத்துட்டு எப்படி இப்படி இருந்தா முத்த கொடுக்குற மூடு கூட வராது.
தேவையில்லாம நீ பண்ணிட்டு இருக்க என்ன கடுப்பேத்தி.
மொக்கரைய பார்த்தாலே
நீ ஏதோ இப்ப காண்டி ஏத்துற மாதிரி பண்ற இப்போ நீ என்ன. நானே வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டா இருக்கிறேன்.
முத்து கொடுக்குற மூடு கூட வராது.
சரி இப்ப எதுக்கு கொடுத்துட்டு இருக்க அதெல்லாம்? இப்ப எதுக்கு அது கொடுக்குற?
பேசிக்கிட்டே இருக்க.
இப்ப எதுக்கு அது? என்னமோ பண்ற நீ?
ஒரு கேம், நான் இப்படி வந்தா நீ பின்னாடி போகணும்.
ஏய் நவுரு அமைதியா.
சரி நீ இப்படி வா என் கிட்ட.
எனக்கு எதுவும் வேணாம், அமைதியா இரு.
ஏய் இப்படி கிட்ட வா.
நான் ஐஸ் வைக்கிறியா? சொல்லு, ஐஸ் வைக்கிறியான்னு சொல்லு என்கிட்ட.
சரி தரல, தள்ளு.
ஐஸ் வச்சு எல்லாம் என்ன வேணும்? சரி என்ன வேணும்னு சொல்லு, வாங்கி தந்துடுறேன். என்னத்துக்கு ஐஸ் வேணும்?
என்ன வேணும்னா இப்போ வாங்கி கொடுத்துருவா? என்ன வேணா வாங்கி கொடுக்க முடியுமா? மூடிக்கிட்டு வேலை பாரு. ஓவர் சீன்லாம் போட்டுட்டு இருந்தா அப்படியே மண்டையில கொட்டி போட்டுருவேன், அப்படியே மண்டையில கொட்டி போட்டுருவேன்.
இப்போ எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க நீ?
ஆ கொடுக்கல, தள்ளி போ. ஓவரா அப்படி பில்டப்பு
என்னமோ தெரில உனக்கு. இப்போ நீ நேரம் சரியில்லை,
சீன் ரொம்ப போடாத. அப்படியே வாங்கி கொடுக்கணுமா வாங்கி கொடுக்கணுமான்னு அப்படியே கொடுத்துட்டாலாம் ஒன்னுத்துக்கு பிரயோஜனம் இல்லை, வந்துடுச்சு.
நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். பிரயோஜனம் இல்லாததான் நான் விடு. தேவையில்லாத பண்ணிட்டு இருக்கிய இப்போ நீ.
ஐயா பெருமானே, எனக்கு வெக்கமா வருது.
வரும் உனக்கு வெக்கம். என்ன புதுசாக வெக்கலாம் போடுற?
இன்னைக்கு என்ன டே?
யாருக்கு தெரியும்?
இன்னைக்கு என்ன டே?
தெரியலையே. மோ சைனுக்குன்னா பிக்சரா போறோமோ என்னமோ ஒரு பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு என்ன டே?
ஏ உரி உடிலாம் அச்சிரும் இப்போ நான்.
இன்னைக்கு என்ன டே?
உனக்கு மென்டல் பிடிச்ச டே இன்னைக்கு.
இன்னைக்கு என்ன டே?
ஏன்ட்ட கேட்டா என்னடி தெரியும்? நவுருமோ.
இன்னைக்கு என்ன?
ஏய் உடா, இது உடைச்சிட போதுமோ.
இங்க வைய, எதுக்கு அவ்வளவு தூரம் இழுக்கிற?
சரி விடு, சரி விடு, வைக்க.
நீ வா கிட்ட, ஓவர் சீன் போட்டுட்டு இருக்க.
சரி
இன்னைக்கு என்ன டே?
எனக்கு என்னடி தெரியும் என்ன டேன்னு? இது வரைக்கும் எந்த டேவும் நான் கொண்டாடினதில்ல. அப்போ கொண்டாடின லவ் பண்ணும் போது.
இன்னைக்கு என்ன டே?
இப்போ என்ன லவர்ஸ் டேவா இல்லை வேற என்ன டே?
ஏய் இங்க வா, இன்னைக்கு என்ன டேன்னு கேட்டேன்.
எனக்கு என்னடி தெரியும்? இன்னைக்கு டேவே இல்லடி. எதுவும் இன்னைக்கா?
அங்க எழுதி இருக்கு பாரு.
ஓ இன்னைக்கு புதன்கிழமை. அதுவா
இன்னைக்கு செவ்வாய்
செவ்வாய்க்கிழமையா இன்னைக்கு?
புதன் தான். உன்னை டெஸ்ட் பண்ண தெரியுதா தெரியல.
அப்புறம் நான் எனக்கெல்லாம் எல்லாம் தெரியும்.
இன்னைக்கு என்ன டே தெரியுமா? நம்ம ரெண்டு பேருக்கும்.
என்ன என்னடி புரியல? என்னடி அசிங்கமான பண்ற?
இப்ப என்ன அசிங்கமா பண்ண?
திடீர்னு என்னென்னமோ பண்ற,
அப்படிதான் பண்ண. பால் ஊத்துற டேவா கூட தான் இருக்கலாம்.
பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க நீ.
அப்படிதான் பண்ண. என்ன டேனா கிஸ் டே.
சரியில்லை. என்னடி உனக்கு எதுக்கு புதுசா கிஸ் எல்லாம் கொடுக்குற? ஏய் நவுறமோ நீ வேற ஏமோடி பண்ற? மூஞ்சி எப்படி தூக்கிக்குது பாரு. ஏய் எதுக்கு சொர்ணக்கா ரேஞ்சில் போற? ஏய் ஏய் என்னடி? சரிடி இரு, எதா இருந்தாலும் பேசி. ஏய் மோ சத்தியமா நீ இப்படி எல்லாம் பண்றத பார்த்தா எனக்கு சத்தியமா ஒரு மாதிரி இருக்கு. நீ இப்ப திடீர்னு என்ன பண்ணிட்டு இருக்க எனக்கு தெரியல. ஒரு ஏய் சத்தியமா நான் அடிச்சிருவேன்டி. எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், எந்திரிச்சு அந்த பக்கம் ஓடுன்ட்டேன். என்ன திடீர்னு கிஸ்லாம்? ஐயோ எனக்கு தாண்டி வெக்கமா வருது நீ பண்றதெல்லாம் பார்த்தா. ஏ நவுரி,
வேலை கேட்க அடைவ அப்படியே கிஸ்ஸுன்னு.
இப்ப எதுக்கு என்ன எதுக்கு இப்போ உசு பேத்திட்டு இருக்க?
இப்ப கிஸ்ஸுன்னு
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
ரொம்ப பண்ணாத போ, சும்மா தான் விட்டாங்க.
சரி, இப்ப என்ன எதுக்கு என்ன?
அப்படியே சிரிப்பு வந்து அப்படியே
ஏய், இப்ப என்ன எதுக்கு உசுப்பேத்திட்டு இருக்க?
இப்போ உசுப்பேத்தி என்ன பண்ண போற?
இப்ப எதுக்கு எனக்கு முத்தம் கொடுத்த சொல்ல? எதுக்கு கொடுத்த? எதுக்கு முத்தம் கொடுத்த?
லாக் எடு.
மாதிரி பண்ணிட்டு இருக்க.
வாசம் அடிக்குதா? வாசம் வாசம்
ஏய் ஏய்,
வாசம் அடிக்குதா? கையின்னா மோந்து பார்க்க சொன்னேன்.
நீ இப்போ அப்படியா போட்டு அம்மிக்கிட்டு முத்தம் கொடுக்குற நீ
வெறி மாப்பிள்ளை.
வெறியா? நீ எப்படி இப்படி எல்லாம் பண்ற நீ திடீர்னு?
ஏய், காமெடி பார்த்ததுல அம்புட்டு வெறி மாப்பிள்ளைக்குன்னு காமெடி பாத்திருக்கியா இல்லையா?
நீ நல்லா தானே இருந்த? நான் காமெடி பாத்திருக்கேன்.
அததான் பார்த்தேன், அததான் சொல்ல வந்தேன்.
என்ன வித்தியாசம் புதுசு புதுசா கத்துக்கிட்டு வந்திருக்கிற முத்தம் கொடுக்கறதெல்லாம் எங்க இருந்து கத்துக்கிட்டு வந்தேன்னு கேட்டேன்.
இப்ப நீ எதுக்கு இங்க கை வைக்கிற? இப்ப நீ எதுக்கு இங்க கை வச்ச?
ஏன் நான் கை வச்ச தப்பா?
ஆமா, வைக்க கூடாது அதெல்லாம். எங்க பர்மிஷன் கேட்கணும், வைக்கட்டா அப்படின்னு.
நான் இது ஆ ஆ அப்ப
எப்படி கேட்காம எப்படின்ற? இப்ப எது கை வச்ச? இப்ப எது கை வச்ச? என் மேல கை வைக்க உனக்கு ரைட்ஸ் இருக்கா?
அப்ப நீ மட்டும் என் மேல என் கண்ணத்துல கைய வச்சது தப்பா?
நான் வைப்பேன், நீ எப்படி என் மேல கை வைக்கல?
நீ வைக்கலாம், நான் வைக்க கூடாதா?
ஆமா, வைக்க கூடாது. எப்படி வைக்கலாம்? என் மேல எதுக்கு வைக்கிற?
ஓ, இன்னைக்கு ஒரு மாதிரியா தான் நீ திரியிற.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு என் மேல கை வைக்கிற?
சரி, ஏ உர்ரி, ஏ தெரியாம வச்சுட்ட போ.
ஏய், நான் சரி நீ நானே பாத்தலாம். எப்படி என் மேல நீ எதுக்கு வைப்ப? ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்காத.
நான் வைக்காம வேற யாரு வைப்பா?
ஒரு முத்தம் கொடுத்ததுக்கு ஓவரா பண்ணாத.
நான் எங்க ஓவரா பண்ண?
இப்படியா
நான் ஓவராவே பண்ணல, நீ தான் இப்ப ஓவரா பண்ண.
ஒரு முத்தம் தான் கொடுத்த, அதுக்கும் ஓவரா,
எப்பயுமே இல்லாம வந்து பக்கத்துல வந்து முத்தம் கொடுக்குறேன்னா என்ன அர்த்தம்?
அதுக்கும் உடனே இப்படி இப்படிதானே, இப்படி உடனே நான் இப்படி இங்க முத்தம் கொடுத்து உடனே அப்படின்ற அதெல்லாம் நீ பண்ணக்கூடாது.
எப்பயுமே நான் பண்ணுவேன்.
வேலை பாரு,
நீ என்ன திடீர்னு வந்து இன்னைக்கு பண்ற? இல்ல, எனக்கு என்னன்னா, நான் வந்து எப்பயுமே இப்படி, நான்
தொடாம இருக்கணும். சரி, அதெல்லாம் எனக்கு தெரியும். நீ அப்படியே அட்வான்டேஜ் எடுத்துட்டு ஒரு முத்தம் கொடுத்த பாவமா வேலைக்கெல்லாம் போயிட்டு வரியேன்னு சொல்லிட்டு உடனே அட்வான்டேஜ் கையை எடுத்துட்டு வந்துருவ. வேலையா பாரு.
எப்பயுமே நான் கேட்டா கூட கொடுக்க மாட்டேன். இன்னைக்கு என்னமோ புதுசா வந்து முத்தம் கொடுக்குற.
ஏய், தெரியாம கொடுத்தேன். முத்தம் கொடுத்தறதுக்கு கை வைப்பியா? தொலைச்சிருவேன்.
சரி, கை வைக்க மாட்டேன், காலை வேணா வைக்கட்டா?
நான் வேணா என் காலத்துக்கு உன் மூஞ்சில வைக்கட்டா?
நீ எதையும் வைக்க வேணாம், அமைதியா ஓவரா தான் பண்ணிட்டு இருக்க.
ஆ, நான் கொடுத்தேனா நீ கை வச்சுப்பியா?
அம்மா தெரியாம கை வச்சுட்டு விட்டுருமா சாமி, போ.
அந்த பயம் இருக்கணும்.
புதுசா பண்ற என்னமோ.
நீங்க எங்க போயிட்டு இருந்த? வேலைன்னு சொல்லு.
எதுக்கு வந்து காதை கடிச்சிட்டு போற?
காதை ஏன் கடிச்சேன்? சரி, இப்ப நான் காதை தானே கடிச்சேனே.
இப்ப எதுக்கு வந்து இந்த மாதிரிலாம் முத்தம் கொடுக்குற? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, இப்படிலாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ஒரு மாதிரினா
நான் கொடுத்தா அப்புறம் நீ தாங்க மாட்டேன்.
ஹாய் ஹாய்.
ஏதோ உனக்கு ஆயிடுச்சு இன்னைக்கு. பண்ற டிஸ்டர்ப் பண்ணாம இரு.
நான் பண்ணா நீ தாங்க மாட்டே, அத்த முன்ன ஞாபகம் வச்சுக்கோ.
என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாம இரு. இல்லைன்னா வச்சுக்கோங்க செஞ்சிருவேன் செஞ்சிருவேன். தூக்கம் தூக்கமா வருது, டயர்டா இருக்கு எனக்கு, படுத்துடலாமான்னு தோணுது.
வா படுக்கலாம்.
ஏய்
படுக்கலாம்னா தூங்கலாம்னு சொன்னேன். சனியன்,
எனக்கு தூக்கம் வருது, கண்ணெல்லாம் இது வேலை செஞ்சுட்டோம்னா.
எனக்கும் ரொம்ப தூக்கம் வருது.
மோ நவ்வுறமோ, என்னமோ ஆச்சு உனக்கு? டயர்டா தானே இருக்கு, எதுக்குமோ இப்படிலாம் பண்ற?
எதுக்கு லூஸ் மாதிரி கத்துற? தனியா பெணாத்திரியா?
இப்ப எதுக்கு நீ முத்தம் கொடுத்த?
நான் கொடுக்கவே இல்லையே. கனவு காண்றியா? இப்படிலாம் பகலே ரொம்ப ட்ரீம் காட்டுற போல.
இப்ப நீ கொடுக்கவே இல்லை.
நான் கொடுக்கவே இல்லை. இப்ப நான் கொடுத்தனா? யார் சொன்னா நான் கொடுத்தேன்னு?
ஆமா இப்பதானடி இங்க பச்சக்குன்னு.
உனக்கு எப்ப பார்த்தாலும் பச்சக்கு பச்சக்குன்னு தான் தோணுது.
இப்ப நீ வந்து பச்சக்குன்னு கொடுத்துட்டு போயிட்டு இப்ப இல்ல.
பச்சக்குன்னா இல்ல, நீ தான் ரொம்ப இதுவாயிட்டு இருக்க இப்போ.
சரி சரி நடி நடி. சரி இப்ப பண்றது
எனக்கு புரிஞ்சிருச்சு, கனவு காண்ற போல ரொம்ப.
நானா?
காதோரோ லோலாக்கு.
முத்தம் கொடுத்து கொடுக்குற, அழகா வந்து கொடுக்கலாம். எது காதுல கொடுக்குற, மூக்குல கொடுக்குற?
சரி வா.
ஏய் மோ சத்தியமா நீ இப்ப சத்தியமா நீ என்கிட்ட அடி நீ பண்றது அடி வாங்க போற.
நீ எதுக்கு இப்ப கொடுத்த? இப்ப நீ எதுக்கு கொடுத்த? இப்ப நீ எதுக்கு எனக்கு கொடுத்த?
இப்ப நீ என்கிட்ட அடி வாங்க போற.
சரி நான் தானே இப்படி கொடுக்க உடனே சடன் பிரேக் போடுற.
நான் தெரியாம ஏய் ஏச்சி நவுரு, நான் அப்படிலாம் வர.
சடன் எப்படி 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 எப்படி
ஏய் ஏய் நவுருமோ, இங்கெல்லாம் எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு, எனக்கு வெறி ஆயிடும். ஓடு.
இப்ப எப்படி நீ சடன் பிரேக் போ என்ன ஆஃப் பண்ணிட்ட? நான் முத்தம் கொடுக்கணும்னா வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல.
ஏய் நீ நவுரு,
வாம திரு அண்ணன் கோடி உடனே லேப்டாப்ல தூக்கி வச்சுக்கிறேன்.
நான் சார்ஜ்
சரி இப்ப எதுக்கு? சரி இப்ப எதுக்கு லேப்டாப் முன்ன?
ஏய் என்னை டென்ஷன் படுத்துறேன்.
நான் முத்தம் கொடுத்தோடனே லேப்டாப் முட்டை.
அப்படிலாம் இல்லை, நீ என்னை ரொம்ப டென்ஷன் படுத்துற.
இப்ப அப்பனா உனக்கு முத்த வேணும்.
நான் கேட்கவே இல்லை.
அப்பனா உனக்கு முத்த வேணும்.
எனக்கு எதுவும் வேணாம், என்னை யாரை விடு.
அப்பனா நீ அலையிற.
ஏய் நவுறவங்க என்ன பைத்தியம் மாதிரி பிகோ பண்ணிக்கிட்டு இருக்கே இப்போ நீ.
அப்ப வேணாம்ல, திருப்பி கொடு.
ஏய் ஏய் உரி, கட்டாயப்படுத்தி பண்ற.
திருப்பி கொடு. வேணாம்ல திருப்பி கொடு. வேணால திருப்பி எனக்கு கொடு. எனக்கு கொடுக்கணும். இப்ப நீ நான் கொடுத்த 10 10 12 முத்தம் இப்ப எனக்கு திருப்பி கொடுக்கணும் நீ.
எதுக்கு இப்ப நீ பண்ற இப்படி? ஏதோ வெறித்தனமா இருக்கிற. எதுக்கு இப்ப வெறி மாதிரி வெறி ஏறின மாதிரி பண்ணிட்டு இருக்க நீ?
இப்ப நீ எனக்கு 12 முத்தத்தை என் கன்னத்தில் வைக்கவும்.
இந்தா அடிக்காத அம்மா, அடிக்காதம்மா, சத்தியமா எனக்கு கோவம் வந்துடும். என்னமோ பண்ற நீ? திடீர் நல்லா தானடி இருந்த, ஒரு மாதிரியாவே பண்ணிட்டு இருக்க. எனக்கு கூச்சமா இருக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணாதான் எனக்கு. அப்ப நான் கோவப்பட்டுருவேன். நவுரு.
சிக்கி முக்கி உய்யாலா சிக்கி.
என்னமோ ஆயிடுச்சு உனக்கு, அது எனக்கு நல்லா கையெட கையெட தள்ளி போய் உட்காரேன். ஏய்
கத்துனா கத்துனா கத்தியில குத்திடுவேன். திரும்ப அப்படியே முத்தம் கொடுக்கும் போது திரும்ப மாதிரி அப்படியே
அம்மாட்டியா பண்ற மாதிரி இருக்குது. நீ ஏதோ முத்தம் கொடுக்குறது பாசமா கொடுக்குற மாதிரியே தெரியல. ஏதோ மோ மோ கிரி
பாசமாதான் லிப்ஸ்டிக்கு.
சீரியஸாவா?
ஆமா
இப்ப யாராவது வந்து என் வீட்டுக்குள்ள இப்போ நீ பார்க்கணும் நீ பண்றதெல்லாம். ஏன் விடு நவுருமோ. என்னடி உனக்கு பிரச்சனை? நல்லா தானே இருந்த, என்னத்துக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க பைத்தியம் மாதிரி?
சரி நான் தூங்குறேன். உனக்கு முத்தம் கொடுத்தது தப்பு தான். தூங்கு.
என்ன தப்பு தான்? நானு நீ பண்றதே ஒரு மாதிரியா இருக்கு.
அப்ப கரெக்டா? சரி அப்ப கரெக்டா?
ஏ நீ அமைதியா, எனக்கு டயர்டா இருக்குது, நான் வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டா இருக்கேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாம எனக்கு கொஞ்ச நேரம் தூங்கியாச்சும் விடு.
சரி தூங்கு, நானும் தூங்குறேன்.
தூங்கு கொஞ்ச நேரம்.
ஆ சரி.
இந்த மாதிரிலாம் பண்ணாதான் எனக்கு பிடிக்காதுன்னு. கொட்டை விடுறது இதெல்லாம் வந்து என்கிட்ட வச்சுக்காத, சரியா? நான் வந்து படுமோ
ஐயா,
கதவை வந்து சிலிக்கிற கிளிக்கிற அந்த இடம் வந்தாங்கன்னா என்ன பண்ணுவேன்?
இழுக்குற அப்படியே
எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க ஒரு மாதிரியா?
ஒரு மாதிரினா நான் ரொம்பலாம் நான் கை போட்டு படுத்தேன். எங்க அம்மா மேல கூட தான் கை போடுவேன், உன் மேலேயும் கை போடுவேன்.
நீ இப்ப பண்றதே சரியில்லை. ஆனா நீ இப்போ
கையை போடுதான் எப்பவுமே தூங்குவேன். கையை போடாம நான் என்னைக்குன்னா தூங்கிக்கிறேன்? நான் நீ சொல்லு. நான்
இப்போ எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க?
கையை போட்டு தூங்குனதா?
நீ ஒரு மாதிரி பண்ற, அது உனக்கே தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல.
சரி நான் வெளில போ. வாங்கடா வாங்கடா மச்சானுங்களா வாங்க. ரகுல் மச்சான் சிவா மச்சான்லாம் வந்துட்டு இருக்கானுங்க. ஆட்டமா தேரு
இப்ப அவனுக்கு வரும்போது இப்ப நீ ஏதாவது
ஆட்டமா தேரு
ஒரு என்ன உனக்கு பிரச்சனை?
தனமானவன் நானே நான் ஆட்டமே
என்னடி பண்ற?
ஆட்டமே ஒட்டுமே. ஏ சம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பா
மென்டலா இருப்ப, சைக்கோ மாதிரியே பண்ணுது. முதுகுலாம் பயங்கரமா வலி சாவடிக்கிறா இவ வேற. வா அம்மா வீட்டுக்கு போகணும், வா போலாம் கிளம்பி.
வா போலாம் கிளம்பி.
மோ பைத்தியம் மாதிரி பண்ணாதமோ, நீ வேற மென்டலாமோ நீ.
ஏய் உர்ரி, இப்ப நீ பலா பலான்னு வாங்கிருவ. உர்ரி விடு. ஏய் என்னடி ஏதோ காம பிசாசு மாதிரி பண்ற, பிசாசு மாதிரி பண்ணிட்டு இருக்கிற. நவுரு ஓ.
யாருக்கா?
ஏய் ஏய், நீ ஏன் இப்ப நீ இத்தனை முத்தம் கொடுத்துட்டு இருக்க? நவுரு நவுருன்னு நவுரு, வா போலாம், டைம் ஆகுதுன்னு.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஏய் நவுரி போலாம். என்ன உனக்கு என்ன? ஏய் என்ன மிரட்டுறியா? இல்ல நீ பண்றது சரியில்லை, அச்சிருவேன் நான்.
சரி, எனக்கு முத்தம் கொடு, நான் விட்டுறேன்.
நவுரு, நீ போ, நீ எந்திரிச்சு போய் கிளம்பு, வா போலாம், டைம் ஆகுது பாரு.
சரி தள்ள, கிளம்புறேன். சரி தள்ளு, தள் வழியே விட மாட்டுற. அடே நின்னுக்கிட்டு இருக்க.
போ, இல்லைன்னா பாரு அச்சிருவேன், ஓடு. போமோ, நவுந்து போமோ. என்னமோ மிரட்டிட்டே துரத்திக்கிட்டே வர, நீ பண்றது எனக்கு சரியில்லை. என்னத்துக்கு இப்ப என்ன துரத்துற? அவ்வளவு ஸ்டைலா இருக்கிறேன் நானு. மாமா மேல அப்படியே கவுந்து விழுந்துட்டியோ?
யார் மாமா?
நான் தான். ஏய் நவ்வாடி
மாமாவா? இந்த சீன் எல்லாம் நம்ம கிட்ட பப்பு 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 வேகாது.
இப்போ நீ. சரி அப்புறம் எதுக்கு இப்படி பண்ற? சரி நவுந்து போ, நவுந்து போ.
சரி அப்போ என் முத்தத்தை திருப்பி கொடு.
ஏய் சரி நான் முத்த நவ்வறமோ, யாராவது வந்துட போறாங்கமோ.
நான் ஆஹா முத்தத்தை திருப்பி கொடு. வரட்டும். நீ என்ன லவ் பண்ற, நான் லவ் பண்றேன்.
ஏய் எனக்கு சத்தியமா நீ இதெல்லாம் எப்ப தெரியுமா, நம்ம லவ் பண்ணும் போது நீ பண்ணுவி அந்த மாதிரி இருக்கு.
லவ் இப்படி நான் பண்ணிருக்கேனா? ஐயோ ஐயோ ஐயோ, 2025 மொத பொய் நான் இப்படி பண்ணிருக்கேன்.
நான் சரி ஆ பண்ணிட்டு நீ கொய்யால நீ. ஏய் நவுற, நீ முத்தம் கொடுக்குற மாதிரி இல்லை, சாவடிக்கிற மாதிரி இருக்கு. கிளம்பி போயேன். எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருது நீ இந்த மாதிரிலாம் பண்ணும் போது.
பழைய பழைய நாள், பழைய பட்டு புடவைகள், பழைய இச்சதபலம் வெச்சபலம், பழைய.
ஏய் நவுருமோ. ஏய் நவுறேன் இப்ப நவுந்துரே இல்லை, இப்ப நீ பயந்து ஓடுற மாதிரி நான் உனக்கு பண்ணிடுவேன், ஓடிடு.
சரி நான் பாக்குறேன்.
பாக்குறியா? இப்ப நீ துண்டை கணக்கு நான் ஓடிடுவேன், பாக்குறியா?
பாக்குறேன்.
சரி
இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது.
நவுருமோ, தேவையில்லாம இப்ப நீ பண்ணி யாராவது வந்தா அசிங்கமா நினைப்பாங்கமோ, இதுங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்குதுன்னு
என்னடா யார் என்ன நினைப்பா?
என்ன நினைப்பாங்களா?
ஹைட்டு நான் தான்,
ஹைட்டாவே இருந்துட்டு போறான், நவுரு போ.
நான் தான் ஹைட்டுன்னு
யாராவது வந்து தப்பா நினைச்சிருவாங்கமோ, என்ன இவ கத்திக்கிட்டு கிடக்குதுங்க, என்னென்னமோ பண்ணுதுங்க.
நினைக்கட்டும். நான் உன்னை லவ் பண்றேன்.
நீ லவ் பண்றதான் போ, அப்படியே போய் பண்ணு போ, பெட்ல.
அப்ப சத்தியம் பண்ணி சொல்லு லவ் பண்றேன்னு.
என்ன பண்றது? நான் லவ் பண்றேன்னு தான் சொன்னேன், இல்லைன்னா சொல்லியே.
உள்ள போ, டக்குன்னு புடி, டக்கு டக்கு.
ஏய் மோ,
ஆட்டமா தேரோட்டமா.
இப்ப நீ எதுக்கு இதெல்லாம் பண்ற?
சரி பாய், நான் வெளில போயிட்டு வரேன்.
லூசுதான் புடிச்சிச்சு ஒரு வேளை. வாடி டைம் ஆகுதுடி, கிளம்பி போலாம். ஏன்டி இப்படி என்னை போட்டு சாவடிக்கிற நீ? முத்தம் குத்துக்கிட்டு அதை குத்துக்கிட்டு வா போலாம் வா.
இங்க வா. அப்ப நான் எனக்காக ஒண்ணு பண்ணு.
ஏய்
இங்க கை காட்டு.
நீ பண்ண.
அந்த விண்மீன்கள் தான் அந்த கண்ணீரிலே இந்த கொடி வந்ததே எந்த
ஏய் சோ ஆ கை ஒய்யால கை போய் செவுத்துல இடிச்சுக்கிச்சுடி, ஏதோ நடந்துருச்சு இன்னைக்கு. மண்டையில இருந்து அடிபட்டு மூளை கோளாறு ஆயிடுச்சாடி.
அந்த விண்மீன்கள் தான் கந்த கொடி வந்ததே.
ஏய் இந்த மாதிரிலாம் சோ ஏம்மா, ஏம்மா, ஏம்மா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிய பைத்தியம் மாதிரி? இப்போ நீ எதுக்கு இப்படி பண்ற நீ?
இப்ப நீ ஏன் சாரி கேக்குற வரைக்கும் நான் பேச மாட்டேன். இப்ப நான் என்ன முத்தம் கொடுக்கறதுக்கு அப்படி கத்துற?
என்னத்துக்கு இப்போ? அப்ப எப்படி தள்ளியெல்லாம் விட்டு கீழே கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுவ? அடிபட்டா?
வீலு வீலு ஓவரா பேசாதனா.
நான் எங்க ஓவரா பேசிட்டு இருக்கேன்? நீ தான் இப்போ ஓவரா நீ பண்ணிட்டு இருக்க.
நீ தான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. நீ தான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க.
ஓவரா இன்னைக்கு நீ தான்.
நீ தான் இன்னைக்கு ஓவரா பண்ணிட்டு இருக்க.
சரி ஓகே, நான் பண்றேன். இப்ப பாரு, இப்ப நீ எதுக்கு முத்தம் கொடுத்த இப்போ? ஏன் உனக்கு என்னமோ ஆயிடுச்சோன்னு நீ பண்றது இன்னைக்கு சரியில்லை.
நான் தான் ஓவரா பண்றேன்.
ஆனா
நான் வரல யார் வீட்டுக்கும்.
ஏன் யார் வீட்டுக்கும் வரலன்னா உங்க வீட்டுக்கு தான் போறேன், உங்க அம்மா வீட்டுக்கு தான் போறேன்.
நான் வரல.
வரலன்னா எனக்கு என்ன?
வரலன்னா எனக்கு என்ன?
இவரு கால் பண்ணி சொல்றேன், உன் பொண்ணு ஒரு முத்தம் கொடுத்துட்டே இருக்கா.
நீ சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். நான் சொல்லுவேன், நான் இல்ல குட்டி தான்.
யாராவது ஒரு என்னது நானா?
ஆமா ஆமா, நீ தான் குடுக்குற.
நான் உனக்கு முத்தம் கொடுத்தேன் இப்போ. இப்போ
இதோ இப்ப யார் கொடுத்தா? இப்ப இப்ப எனக்கு இப்ப இப்ப இந்த உண்மை யார் கொடுத்தா? எதுக்கு வர?
என்னடி உனக்கு பிரச்சனை? இங்க வா, இங்க வா, இங்க வா, ஒழுங்கா இருந்துக்கோ. கடிச்சிருவேன், ஓடி போயிரு.
கிழிச்சிருவேன்.
மோ நவுந்து போயிடுமோ, எனக்கு டென்ஷன் பத்துறேன்.
சரி குடு பாக்கலாம்.
நீ எனக்கு எதுவும் வேணாமோ, நவுருவோம்.
எனக்கும் வேணாம். நான் ஒரு யாரு அப்ப மேல காலை போட்டுக்கிட்டு இருக்கா?
நீ தான் இப்ப எனக்கு கொடுத்துட்டு இருக்க. நான் உன்னை கேட்டேனா உன்னை முத்தம் கொடுன்னு?
என்கிட்ட டச் பண்ணிட்டு எதுக்கு உட்கார்ற? எதுக்கு டச்சில் இருக்க?
நீ ரொம்ப வாய் பேசிட்டு இருக்க இப்போ. நீ நான் எதுவும் பேசல, நீ தான் என்ன.
நீ எதுக்கு ரொம்ப வாய் பேசிக்கிட்டு இருக்க? நீ தான் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்க.
ஸோ எனக்கு டென்ஷன் ஆகாம எனக்கு தலையே வலி. நான் வேலைக்கு போயிட்டு வந்தானே டயர்டா இருக்கேன். என்னமோ இந்த நேரத்துல வந்து உனக்கு முத்தம் கொடுத்துட்டே இருக்கேன் என்னை இப்போ இப்படி போட்டு. ஓ, எவ்வளோ டயர்டா இருக்கேன், என்னை சுத்தி சுத்தி இப்படி டார்ச்சர் பண்ற. உன்னை இந்த மாதிரி நான் பண்ணனா உனக்கு நல்லா இருக்குமா சொல்லு? ஒரு முத்தம் கொடுக்குறதுன்னு ஒரு மூடு ஏதாவது ஒன்று எப்படி சொல்லுவாங்க, சை கருமம். ஒரு அதுக்குன்னு ஒரு டைமிங் இருக்கு. நீ பாட்டுல வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க என்ன நீ போட்டுக்கிட்டு.
முத்தம் கொடுக்கறதுக்கு டைமிங்கா?
ஒரு பாசம் மாதிரியா பண்ற நீ வந்து லொச்சு லொச்சுன்னு முத்தம் கொடுக்குற.
டைமிங்கா காய்ஸ் முத்தம் கொடுக்க? கேட்டுக்கோங்க மக்களே, கிஸ் பிராங்க் பண்ண சொன்னீங்க, பண்ண. முத்தம் கொடுக்கறதுக்கு டைமிங் வேணுமா?
ம் அப்புறம்
நல்ல நேரம் வேணுமா? அங்க பாரு கேமரா பாரு. நல்ல நேரம் வேணுமா?
வேற என்ன வேற என்னென்ன வேணும்?
நல்ல நேரம், நல்ல காலம் எல்லாம் வேணுமா? நீங்க கேட்டீங்க, நான் பண்ணேன். ஆனா உங்களுக்கு நல்ல நேரம் எல்லாம் வேணுமா?
திடீர் திடீர்னு நீ பண்ணனா நான் என்னடி நினைப்பேன்? எப்பயுமே பண்ணாம வந்து வெறுப்பேத்துற மாதிரி கிஸ் பண்ற மாதிரியா பண்ற நீ.
ஓகேவா? ஓகே, நாங்கள் கிஸ் பிராங்க் என்னால் பண்ண முடியல. சரி, நீ தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு வருத்தமாலாம் இல்லை, ஒன்றும் பெருசாலாம் தெரில.
நடிகன்டா நீ, நடிகன்டா, சூப்பரா நடிக்கிற. வேற வேற என்ன சொல்லு?
என்னால் இவ்வளோதான் முடிஞ்சுது.
சரி கண்ணு கலங்காத, விடு விடு விடு. சரி விடு, நான் பாத்துக்கிறேன்.
என்னது முத்தத்தையா?
சரி விடு, என்ன இப்போ உனக்கு பிரச்சனை?
நான் ஒன்றும் சொல்லையே.
சரி விடு, ஃபீல் பண்ணாத, நான் இருக்கேன் உனக்கு. சரி வா, கேட்டா நானே தர போறேன்.
சரி, இப்போ எங்க கேமரா? இப்போ நீ எதுக்கு அங்கே பார்த்து பேசுன?
எங்கன்னே தெரியல, நீ தானடி ஏதோ பைத்தியக்காரி மாதிரி உளறிட்டு இருந்த.
அப்போ நான் உலகம்,
நான் எங்கடி பார்த்தாங்க? நீ தான் மென்டல் மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்க பைத்தியக்காரி.
அப்போ நான் பேசுறேன், நீ ஏன் அங்கே பார்க்குற?
நான் பார்க்கவே இல்லை, நீ தான் மென்டல் மாதிரி உளறிட்டு இருந்த. உனக்கு ஏதோ மென்டல் தான்.
சரி ஓகே, இது ஜஸ்ட் ஒரு பிராங்க் தான்.
மோ
யாரும் தப்பா, கேமரா இருக்குது இருக்கு, நான் ஒரு இடத்துல வச்சிருக்கேன்.
நீ என்ன பைத்தியமா ஆக்கிட்டு இருக்கிய இப்போ உட்காந்துக்கிட்டு
அப்ப கேமரா அங்க இல்ல.
அசிங்கமா முத்தம் முத்துட்டு இருக்க.
அப்போ உனக்கு அங்க இருக்கிற கேமரா கண்ணு தெரியல.
ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
தெரியுதா?
இப்ப நான் கொடுக்கட்டும், நான் கொடுக்குறேன். ஃப்ராங்க்னு தம்பி வந்துட்டான். பரவாயில்ல, இப்ப வா, இப்ப வா. நீ ஃப்ராங்கா எங்க பண்ண காட்டு. இன்னைக்கு நீ செத்தா வா. என்ன கிஸ் பிராங்க் பண்ற பண்ணன்ட்டு என்ன சும்மா இருக்கு?
ஏய், கதவை தட்டுறாங்க யாரோ.
தட்டா தட்டிட்டு போறாங்க. இதுக்கப்புறம் பண்ணுவியா?
பண்ண மாட்டேன்.
பண்ணுவியா? எதுக்கு என்ன உசு, என்ன எதுக்கு அப்படி பண்ண? எதுக்கு அப்படி பண்ண? முத்தம் கொடுக்குற முத்தம் எதுக்கு பண்ண? எங்க இருக்குது கேமராவே இருந்தாலும் பரவாயில்லடி. வாடி, இவ்வளவு நேரம் சும்மா தான் இருந்தேன் நானே. எங்க இருக்குது கேமரா வச்சுக்க? எதுக்கு அப்படி பண்ண? எதுக்கு கிஸ் பிராங்க்ன்ற?
ஓகே கைஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
எங்க இருக்குது? ஓ
வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. செம ஃபன்னா போச்சு எனக்கு. எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க கேட்ட ப்ராங்க் நான் பண்ணிட்டேன். ஓகே, வீடியோ பிடிச்சா மறக்காம
தம்பி வந்துட்டான். இல்லைன்னா இந்த கொஞ்ச நேரத்துல கதற கதற விடாத ஓட விட்டுருப்பேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வேற எந்த மாதிரி ப்ராங்க் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, okay, next video பார்க்கலாம்.
so Tata, பாய்.
பாய்.